Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த பீலரை வச்சு தான் உங்களுக்கு மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு சொல்ல போகிறேன். இந்த பீலரை வச்சு நம்ம வெறும் பொட்டேட்டோ தோல் உரிக்கிறதுக்கோ குக்கும்பர் தோல் உரிக்கவோ கிடையாது. வேறு மூணு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பூண்டை வந்து தோலை உரிச்சிட்டு நம்ம சமைக்கையில் அதை வச்சு இடித்து போடுவோம். அந்த மாதிரி இடித்து போடுறது சிலது அப்படியே திட்டு திட்டாக நிற்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பீலருக்கு அடியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் வச்சு சீவுனிங்கன்னா நல்லா சேமியா மாதிரி நல்லா அப்படியே மைன்யூட்டாக குட்டி குட்டியாக வரும் பாருங்கள். ரெண்டே நிமிஷத்தில் நம்ம பூண்டை இடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா சீவிடலாம். இந்த மாதிரி சீவுறதுனால நம்ம சமைக்கையில் பசங்களுக்கு கூட அது இருக்கிறது கூட தெரியாது. அது அந்த பொரிக்கிறதோடையே அது அப்படியே நல்லா வதங்கிடும். சீக்கிரமாகவும் நம்ம இதை வதக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக வருது பாருங்கள். நம்ம இடிச்சிட்டு இருக்க தேவையில்லை. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பூண்டை இடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சீவினோன்னா நமக்கு சமையலில் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரெண்டாவது டிப் என்னென்னா, நம்ம இஞ்சி இருக்குது பாருங்கள். இஞ்சியை நல்லா தோலை சீவிட்டு இந்த இதில் நல்லா கிரேட் பண்ணுங்கள். இதில் நம்ம சீவிட்டு நம்ம டீக்கோ இல்லை ஃப்ரைட் ரைஸ் எதுக்கோ நம்ம போட்டோன்னா சீக்கிரமாகவும் வதங்கிடும். இஞ்சி வந்து ரொம்ப பெருசாக நம்ம சாப்பிடையில் கடிக்கிற மாதிரி வராது. பாருங்கள், நல்லா மெல்லிசாக வருது. சட்டுன்னு நம்ம டீ போடுறது கூட காலையில் எழுந்திரிச்சு நம்ம இடிச்சிட்ருக்காமல் இந்த மாதிரி பீலரை வச்சு டக்குன்னு நம்ம துருவி அப்படியே டீ தூளோடு சேர்த்து இதை போட்டுடலாம். இந்த பீலரு இதுக்கும் யூஸ் ஆகுது பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மூணாவது டிப் என்னென்னா, நம்ம வெங்காயம் பாருங்கள், தோலை உரித்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தான் கட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். சில பேர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நம்ம ரைத்தாலாம் பண்ணோன்னா நல்லா மெல்லிசாக சீவுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சீவிட்டுருப்போம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பீலர் இருக்குது பாருங்கள், தோலை உரிக்கிற மாதிரி நம்ம அந்த வெங்காயத்தில் இதே மாதிரி சீவி பாருங்கள், சூப்பராக நல்லா மெல்லிசாக வரும். கல்யாணத்துலலாம் வருது பாருங்கள், அந்த மாதிரி ரைத்தா இது சூப்பராக நல்லா மெல்லிசாக வெங்காயத்தை நம்ம கட் பண்ணலாம். நம்ம சமையலுக்குமே இந்த மாதிரி வெங்காயம் யூஸ் பண்ணோன்னா சீக்கிரமாக வதங்கிட்டு கே நமக்கு கேஸ் ஸ்டவ் கூட மிச்சமாக இருக்கும். இப்போ இந்த பீலரை வச்சு நம்ம மூணு காய்கறிகளை கட் பண்ணுறோம் பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.